ரோட்டுக்கடை காளான் மசாலா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதனுடைய பேர் தான் காளான் மசாலா. இதுக்கு காளான் பயன்படுத்த மாட்டாங்க. முட்டைகோஸ் இருந்தால் போதும். வீட்டில் இருக்கக்கூடிய குறைந்த பொருட்களை வச்சு ரொம்பவே ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரோட்டு கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 கிலோ முட்டைகோஸ் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் காளான் கொஞ்சமாக சேர்த்துடலாம். ஆனால் ரோட்டு கடைகளில் வெறும் கோஸ் மட்டும்தான் சேர்ப்பாங்க. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துடலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துடலாம். காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி ரெட் சில்லி போட்டுக்கலாம். இது வந்து கலர் இருக்கும், ஆனால் காரம் வந்து குறைவாக தான் இருக்கும். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்துடலாம். முட்டைகோஸ் நம்ம தண்ணியில் அலசி எடுத்துருக்கிறதால ஓரளவுக்கு தண்ணி விடும். நல்லா கலந்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே அதிகமாக தண்ணி சேர்த்துடாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப பெரிய பெரிய வடைகளாக சேர்த்துட வேண்டாம். நாம் பகோடா பொரிக்கிற மாதிரி குட்டி குட்டி பீசஸாக போட்டுக்கோங்க. இது ஷேப்பாக வரணுன்ற அவசியம் இல்லை. இதை பொரித்ததுக்கப்புறம் சின்ன சின்னதாக பிச்சு எடுக்க தான் போகிறோம். அதனால் உதிர்த்து விட்ட மாதிரி சேர்த்தாலே போதும். எண்ணெயில் போட்ட உடனே திருப்பி விட வேண்டாம். பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இது தனியாக தட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பெரிய பீஸாக இருக்கிறதையெல்லாம் சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மசாலாவில் இதை போடும்போது மாவு மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக கிரேவி பதத்துக்கு வரும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம காளான் மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம முட்டைகோஸ் பொரிச்ச அதே எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி கட் பண்ணி அது கூட கருவேப்பிலையும் போட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப ப்ரௌனிஷ் ஆக விட வேண்டாம். அது கூட நம்ம புளிப்பு டேஸ்ட்டுக்காக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு தக்காளி சாஸ், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டு இதை கொஞ்சம் நேரத்துக்கு வதக்கிடலாம். இதை வதங்கட்டும். அந்த டைமில் நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூட ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வதக்கிட்டு இருக்கிற வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கார்ன்ஃப்ளவர் லைட்டாக திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது இது கூட இன்னும் அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. கார்ன்ஃப்ளவர் திக்காகி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம பொரித்து வச்சுருக்க வடைகளை உள்ளே சேர்த்துடலாம். ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுனே இருங்க. இப்போ இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம் கொத்தமல்லி போட்டுட்டா அவ்வளோதான். நம்ம ரோட்டு கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் மஷ்ரூம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.